அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய அடுத்த நூத்தி பத்தொன்பது நாட்கள் எப்படி அமைய போகின்றது, பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான குரு பகவான் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் சஞ்சரிக்கிறாருங்க. பொதுவாக அவர் ஆறில் இருப்பது அவ்வளவு சிறப்பான வளர்ச்சியை கொடுக்காது. எனவே அங்கு வக்ரம் பெறுவது முதன்மையான யோக பலன்களையும் நல்ல வளர்ச்சியையும் நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரை அடுத்த நூத்தி பத்தொன்பது நாட்கள் மிக சிறப்பான அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது. இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்கால வாழ்க்கையை மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நவ கிரகங்களின் தலைவன் என்றும் வானியல் அரசன் என்றும் முழு சுபகிரகமாகவும் இருக்கிறாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் மனித வாழ்க்கையை மிக பெரிய அளவுல நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை ரெண்டு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. தனஸ்தானத்தில் பதிவதால் இல்லத்தில் பல சுப நிகழ்வுகள் சிறப்பாக எந்த தடையும் இல்லாமல் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் கட்டுக்குள் இருக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் குறையும். விரயஸ்தானத்தையும் பார்ப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருக்குங்க. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சுப விரயங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்தபடி புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிறைவாக இந்த தருணத்தில் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சிறப்பான வளர்ச்சியை நிச்சயமாக பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறும்போது அனைவருக்குமே சமமான வாய்ப்பை தான் கொடுக்கிறார். அந்த வாய்ப்பை யார் சரியாக பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவர்களுடைய எதிர்காலம்தான் மிக சிறப்பானதாக மாறுகிறது. வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளாமல் தவிர்க்கிறவர்களுடைய எதிர்காலத்தில் சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது உதாரணமாக ஒரு மிக பெரிய சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு அரசர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களை தனது கட்டுப்பாட்டில் உள்ள சிற்ற ஊர்களுக்கு அரசராக அமர்த்தி சிற்றரசர்களாக மாற்றப் போகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க. அந்த போட்டி என்னவென்றால், அவருடைய அரண்மனை வாயிலில் இருக்கக்கூடிய இரும்பு கதவை யார் கரத்தின் பலத்தை கொண்டு திறக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பரிசானது கிடைக்கும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் அனைவர் மத்தியிலும் அளவற்ற ஆனந்தமும் மகிழ்ச்சியும் உண்டாகிறது. அதை எளிதில் வெற்றி பெற்று விடலாம் என்ற எண்ணத்தில் அனைவருமே அந்த போட்டி நடைபெறக்கூடிய இடத்திற்கு வருகின்றனர். அப்படி வருவதை பார்த்த மன்னர் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். தனது ராஜ்யத்தில் இவ்வளவு திறமை வாய்ந்த மக்கள் இருக்கிறார்களே என்று எண்ணி பெருமைப்படுகிறாருங்க. அவர்களிடம் உங்களை நான் வரவேற்கிறேன், இந்த போட்டியில் அனைவரும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். ஒருவேளை இந்த போட்டியில் யாராயினும் ஒருவர் தோல்வி அடைந்தால் நிச்சயமாக அவருக்கு தண்டனை வழங்கப்படும். அந்த தண்டனை என்னவென்றால் அவருடைய இரு கைகளும் வெட்டப்படும். ஏனென்றால் அவரால் அந்த கதவை திறக்க முடியவில்லை அல்லவா என்று சொல்கிறாருங்க. இதை கேட்டவுடனே அனைவருக்குள்ளும் பீதி எழுகிறது. ஏனென்றால் அந்த இரும்பு கதவை நாம் இந்த சைடிலிருந்து தள்ளும் போது இந்த சைடு மிக வலிமை வாய்ந்த யானைகள் தள்ளுமோ அல்லது போர் வீரர்கள் தள்ளுவார்களோ, இப்படி யாரேனும் இருந்தால் நம்மளால் அவர்களை வெல்ல முடியாது என்ற அச்சம் சொல்வதோடு மட்டுமல்லாது தோற்றுவிட்டால் கைகளும் பறிபோகி விடுமே என்ற ஒருவிதமான பயமும் அவர்களை சூழ அனைவரும் அந்த போட்டியிலிருந்து பின்வாங்குகின்றனர். ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்த ஒரே ஒரு நபர் மட்டும் இந்த போட்டியில் நான் நிச்சயம் வெற்றி பெறுவேன், என்னுடைய இலக்கு அந்த கதவுதான் என்று அதை நோக்கி நகர்கிறாருங்க. ஆனால் அவரை பலர் இந்த போட்டியில் கலந்து கொள்ளாத நிச்சயமாக தோல்வியை தான் சந்திப்ப, வெற்றி பெறவில்லை என்றால் நமக்கு கரங்கள் இருக்கும், எதிர்காலத்தை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளலாம், தோல்வி அடைந்தால் கரங்கள் போய்விடும், எதிர்காலமே சூனியமாகிவிடும் என்று பலர் பல கருத்துக்களை சொன்னாலும் அதை எதையும் காதில் வாங்காமல் அந்த நபர் அந்த கதவின் அருகாமையில் சென்று தன் கரங்களின் பலத்தை கொண்டு தள்ள முயற்சி செய்கிறார். அது எளிதாக திறந்து விடுகிறது. ஏனென்றால் அந்த கதவு திறக்காமல் இருப்பதற்கு வீரர்கள் பலமோ தாழ்பாலோ யானையோ எதை கொண்டும் அவர் தடுக்கவில்லைங்க. அதனால் எளிதில் வெற்றி கிடைத்து அவர் சிற்றரசராகவும் மாறுகிறார். பின்னர் மிகப்பெரிய சக்கரவர்த்தியாகவும் அவர் மாறுகிறாருங்க. இப்படி அவருடைய வாழ்வில் அவருக்கு கிடைத்த அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டதால் மட்டும்தான் கிடைத்தது. இது போன்றுதான் அனைவருக்குமே அந்த வாய்ப்பு கிடைத்தது, ஆனால் அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்வில் முன்னேற்றத்திற்கான எண்ணற்ற சிந்தனைகள் தோன்றுங்க. இதை செயல்படுத்தலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போது அதை செயல்படுத்த முடியாமல் அதை செய்தால் இது ஆகிடுமோ, இதை செய்தால் அதாகிடுமோ, பெரிய நஷ்டம் ஏற்பட்டுடுமோ, தோல்வியை சந்தித்திடுவோம் என்று அந்த முயற்சியையே நாம் செய்யாமல் கைவிட்டு அது தோல்வி அடைந்து விடுகிறது. இதை தான் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும் என்பதை குரு பகவான் உறுதியாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் சந்தர்ப்பங்களை உருவாக்கி வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக எதிர்காலத்தை மிக பெரிய அளவில் மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான அமோக யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுத்த முடியும். நீங்கள் நினைப்பதை விட குடும்பத்தில் பல மடங்கு சொத்துக்களை வாங்கக்கூடிய வகையில் வருமான உயர்வை சந்திக்கலாங்க. பல்வேறு வகையான தடைகள் அனைத்தையும் நிச்சயமாக விலக்குவதற்கான நல்ல வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோக ரீதியாக சனி பகவானும் வக்ர நிவர்த்தி பெற்று தைரியஸ்தானத்தில் பலம் பெறுவதால் திட்டமிடுவதை விட நிரந்தர வேலை வாய்ப்பு, உத்தியோக ரீதியான சலுகைகள் போன்ற அனைத்தும் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் தனுசு ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் புதிய திட்டங்களை அடுக்கடுக்காக மேற்கொள்ளலாம். எதிர்பார்ப்பதை விட சிறந்த முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சியை பதிவு செய்யக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அற்புதமான நல்ல வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க குரு பகவான். அது மட்டுமல்லாது சுக்கிரனும் சாதகமாக வலம் வருகிறார். எனவே அரசியல் சார்ந்த பல நெருக்கடிகளை தவிர்த்து மக்கள் மத்தியில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெறக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு வக்ரம் பெறுவது சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பெண்மணிகள் நினைக்கக்கூடிய காரியங்களை மறுகணமே செய்து முடிக்கக்கூடிய யோகம் தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கு நிச்சயமாக விளைச்சலும் வருமானமும் அமோகமாக அமையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த எளிய பரிகாரம் அடுத்த நூத்தி பத்தொன்பது நாட்களில் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு.